எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் நிலப்படி பூஜை எதுக்காக நம்ம செய்கிறோம், அந்த நிலப்படியில் எப்படி கோலம் போடணும், அந்த கோலத்துக்கு உண்டான அர்த்தங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விவரமாக பார்க்க போகிறோம். எல்லாருமே நிலப்படி பூஜை செய்யலாங்க. வீடு கட்டுறப்ப நம்ம ரொம்ப ஸ்ரத்தையாக நிலப்படி பூஜை பண்ணுறோம். ஆனால் அதுக்கப்புறம் ஒரு சில பேர் தான் தொடர்ந்து அந்த நிலப்படிக்கு பூஜை பண்ணுறாங்க. நிறைய பேர் பூஜை பண்ணுறதில்ல. நம்ம தினமுமே இந்த மாதிரி நிலப்படி பூஜை பண்ணுறது எவ்வளோ நல்லது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்குமே இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
நிலப்படியில் எப்படி கோலம் போடலாம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஆல்ரெடி நான் முதல் நாள் நிலப்படிக்கு கோலம் போட்டு பூஜை பண்ணேன். அதை எப்படி முதல்ல க்ளீன் பண்ணணுன்னு பாருங்கள். விளக்கமாறில் நம்ம சுத்தம் பண்ணக்கூடாதுங்க. ஒரு பூஜை பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதை போய் நம்ம திரும்பவும் விளக்கமாறால் அந்த கோலத்தை கலைக்காமல் ஏதாவது ஒரு ப்ரெஷ் மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ப்ரெஷ்ஷால் அந்த கோல மாவெல்லாம் எடுத்துட்டு ஒரு ஈர துணி போட்டு தொடச்சிக்கலாங்க. தொடச்சிட்டு
நீங்கள் விருப்பப்பட்டால் மஞ்சளை கொஞ்சம் தண்ணியில் நல்லா குழச்சி இந்த நிலப்படி மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கோலம் போடலாம். இப்போ நான் அதை தான் செஞ்சுட்டுருக்கேன். இருந்தாலும் எங்கள் நிலப்படியில் கீழே வந்து பெயிண்ட்டு போட்டுட்டாங்க. அதனால் இந்த மஞ்சள் வந்து நம்ம குழச்சி எடுத்தாலும் ஒட்டலை உங்களுக்கு. இருந்தாலும் நான் தடவி காமிக்கிறேன். உங்களால் முடிஞ்சதுன்னா உங்கள் வீட்டு நிலப்படியில் இந்த மாதிரி மஞ்சளை நல்லா குழச்சி நல்லா அதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கோல மாவில் கோடு போடுறேன். 24 கோடு போடணுங்க. அதனால் உங்கள் வீட்டு நிலப்படியை எந்த அளவுக்கு நீளம் இருக்கோ அதை பார்த்துண்டு இடைவெளிக்கு தகுந்த மாதிரி பிரிச்சுட்டு 6 முறை 4 4 கோடு போட்டுக்கணுங்க. 4 கோடு போடணும். அதை 6 முறை போட்டால் உங்களுக்கு 24 கோடாக வந்துடும். நான் சென்டரில் நிலப்படி சென்டரில் ரெண்டு பக்கமும் 4 4 கோடு 8 கோடு போட்டுட்டு நடுவில் வந்து தாமரை போடுறேங்க. நிலப்படியினுடைய மைய பகுதியில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி நரசிம்மர் வாசம் பண்ணுறதா ஐதீகங்க. அதனால தான் இதில் வந்து நான் கமலம் அதாவது தாமரை போட்டிருக்கேன். இப்போ மீதி இருக்கிற கோடு பார்த்தீங்கன்னா நிலப்படியோட ஒரு கார்னரில் 4 கோடு, திரும்பவும் நடுவில் அதை பிரிச்சுட்டு இன்னொரு 4 கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். அதாவது 6 முறை 4 4 கோடு போடணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ இந்த மாதிரி கோடு போட்டதுக்கப்புறம் அந்த தாமரைக்கு பக்கத்தில் வந்து ஸ்வஸ்திக் போடுறேன். ஸ்வஸ்திக் போட்டு முடிச்சுட்டு அதுக்கும் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு போடுறேன். அந்த ரவுண்டு எப்படி கொண்டு வரேன்னு பாருங்கள். வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரணுங்க. இது வந்து காலச்சக்கரம் அப்படிங்கிறது பேர். வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வரோம். இதெல்லாம் எதுக்காக நம்ம இந்த மாதிரி போடுறோங்கிறத நான் அடுத்து சொல்லிகிட்டே வரேன். இப்போ நிலப்படியினுடைய இடது பக்கத்தில்
மீதி இருக்கிற அந்த 8 கோடையும் ரெண்டு ரெண்டாக பிரித்து 4 4 கோடாக போட்டுட்டு திரும்பவும் தாமரைக்கு பக்கத்தில் ஒரு ஸ்வஸ்திக்கு, அதுக்கப்புறம் ஒரு ரவுண்டு போடணுங்க. அது எப்படி நம்ம அந்த ரவுண்டு போடணும்? முதல்ல போட்ட ரவுண்டு மாதிரி போடக்கூடாதுங்க. இப்போ பாருங்கள், ஸ்வஸ்திக் போட்டுட்டேன். முதல்ல போட்ட ரவுண்டு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வந்தேன். இப்போ நம்ம போடக்கூடிய அந்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து வெளியே கொண்டு வரணும். இது எதுக்காகன்றதெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள். உள்ளேருந்து வெளியே முக்கியமாக இந்த ரவுண்டு வந்து அவ்வளோ அர்த்தங்கள் இருக்குங்க. அதனால் ஒரே மாதிரி நீங்கள் ரவுண்டு போடாதீங்க. வெளியிலேருந்து உள்ளே ஒரு பக்கமும் உள்ளேருந்து வெளியே ஒரு பக்கமும் போட்டாச்சு. இப்போ இதுதாங்க நிலப்படி கோலம். இதில் மஞ்சள், குங்குமம், அட்சதையெல்லாம் வச்சு நம்ம தினமுமே பூஜை பண்ணணும். நிலப்படி பூஜை பண்ணிட்டு தான் துளசி பூஜை பண்ணணும். எல்லாருமே நிலப்படி பூஜை பண்ணலாம். நிலப்படியில் தான் உங்களுக்கு லக்ஷ்மி நரசிம்மர் வாசம் பண்ணுறாருன்னு சொன்னேன். நிலப்படி மேலே உட்காந்து தான் ஹிரண்ய கசிபுவை நரசிம்மர் வதம் பண்ணார். அதனால தான் அந்த நிலப்படி மேலே நம்ம கால் வைக்கக்கூடாதும்போம். எல்லா கோவில்களையும் பாருங்களேன், நிலப்படி எவ்வளோ உயரமாக இருந்தாலும் அதை தாண்டி தான் போவோம், அதை தொட்டு கும்பிடுவோம். அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற நிலப்படியுங்க. வீடு கட்டுறப்ப நில பூஜையெல்லாம் பண்ணுறப்ப எவ்வளோ நம்ம பூஜைகள்லாம் பண்ணுவோம். அதுக்கப்புறம் யாருமே நிலப்படி பூஜை செய்யறது இல்லைங்க. எல்லாருமே செய்யணும், ரொம்ப நல்லது. இந்த மாதிரி மஞ்சள், குங்குமம், அட்சதை போட்டுட்டு நிலப்படி 2 ஓரங்களையும் புஷ்பம் இருந்தால் புஷ்பம் எடுத்து வைக்கலாங்க. முடிஞ்சால் அந்த நிலப்படி 2 பக்கமுமே விளக்கேற்றி வைக்கலாங்க. காத்தாலையும் சாயங்காலமும் இல்லைன்னா ஒரு நேரமாவது விளக்கேற்றி வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் முக்கியமாக நீங்கள் ஸ்க்ரீன்லாம் போட்டிருந்தீங்கன்னா நெருப்பு படாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் நிலப்படி பூஜை. இப்போ நிலப்படியில் நம்ம எதுக்காக இதெல்லாம் வரைஞ்சோம் அப்படின்னு சொல்கிறேன். இது வந்து காலச்சக்கரம்னு சொன்னேன். அதாவது வெளியிலேருந்து உள்ளே கொண்டு போகிறோம் இல்லையா. நம்ம ஒரு மனிதனாக பிறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தையாக பிறந்து வயசாகி நம்ம இறந்து போகிற வரைக்கும் இந்த சம்சார சாகரத்தில் உழன்று இருக்கோம் இல்லையா. அதுக்காக தான் வெளியிலேருந்து உள்ளே இருக்கிறது, அந்த சம்சார சாகரத்தில் நம்ம இருக்கோன்றதுக்கு அந்த ரவுண்டு. அடுத்தது ஸ்வஸ்திக் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும், ஒரு வெற்றியினுடைய அடையாளம். ஆக்சுவலாக நான் முன்னாடிலாம் சங்கு சக்கரம் வரைஞ்சிட்டு இருந்தேன். எதேச்சா நமக்கு கால் பட்டுடுது அப்படிங்கிறனால இப்போ சங்கு சக்கரம் போடாமல் இந்த மாதிரி ஸ்வஸ்திக் போடுறேன். அதே மாதிரி நரசிம்மர் வாசம் பண்ணுறதுனால தான் நம்ம நடுவில் தாமரை வரைஞ்சிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா கடைசியில் நம்ம உள்ளேருந்து வெளியே நம்ம இந்த ரவுண்டு கொண்டு வந்தோம். அதாவது ஒரு டைமுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தில் எல்லா பொறுப்புகளையும் முடித்ததுக்கப்புறம் நம்ம பகவானை அடையிறதுக்கு உண்டான எல்லா ஒரு சத்காரியங்களையும் ஈடுபடணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இந்த பந்த பாசங்கள்லேருந்து விடுபடணும் அப்படின்னா அதுக்காக தான் இந்த காலச்சக்கரத்தை உள்ளேருந்து வெளியே கொண்டு வரும். இதெல்லாம் நம்ம தினமும் கோலம் போடுறப்பே மனசில் வச்சுட்டு பண்ணணும். அதே போல் இந்த 24 கோடுகள் பார்த்திங்கன்னா ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, பஞ்சபூதம் 5, 5 தன்மாத்திரங்கள், ஆத்மா அப்படின்னு சொல்லி 24 சொல்லுவாங்க. ஆத்ம தத்துவங்கள் அப்படிம்பாங்க. அதுதான் அந்த 24 கோடு. அது மட்டும் இல்லாமல் பெருமாளுடைய திருநாமங்கள் பார்த்தீங்கன்னா கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா அப்படின்னு 24 திருநாமங்கள். அதை குறிக்கிற விதமாக தான் அந்த 24 கோடு போடுறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம உள்ளேருந்து வெளியே போகிறப்ப பார்த்தீங்கன்னா நிலப்படியினுடைய இடது பக்கமாக நம்ம வெளியே போகணுங்க. திரும்பவும் நம்ம வீட்டுக்குள்ளே போகிறப்ப வலது பக்கமாக நிலையினுடைய வலது பக்கத்தில் போகணும். இந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நீங்கள் எத்தனை முறை நீங்கள் வெளியே போயிட்டு உள்ளே வந்தாலும் இந்த மாதிரி செய்கிறப்ப நீங்கள் அத்தனை முறை இந்த நிலப்படியை பிரதர்ஷனம் பண்ண மாதிரி அர்த்தங்க. அதனால் எப்போதும் இந்த மாதிரி செய்யுங்க. முக்கியமாக எதுக்காக இந்த நிலப்படி பூஜை பண்ணுறோம் அப்படின்னு எங்கள் வீட்டு பெரியவங்க எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா, நம்மளும் சரி நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே வீட்டுக்கு வெளியே போகிறப்ப ஏதோ ஒரு வேலைக்கு வெளியே போகிறப்ப அவங்க நல்லபடியாக வீட்டுக்கு வரணும், எந்த ஒரு துர்மரணமும் ஏற்படக்கூடாது அப்படின்னு நரசிம்மரை வேண்டின்னு நம்ம நிலப்படி பூஜை பண்ணுறதா எங்கள் வீட்டு பெரியவங்க எங்களுக்கு இது மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் இந்த மாதிரி நிலப்படி பூஜை பண்ணுறப்ப கோலம் போட சொல்கிறாங்களே, இந்த மாதிரி கோலம் போடுறது ஒரு ஃபேன் காற்றுல உங்களுக்கு வீட்டுக்குள்ளெல்லாம் உங்களுக்கு கோலம் மாவெல்லாம் வந்துடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்ம அரிசி மாவை அரைச்சி வச்சுண்டு அதில் மாவு கோலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஏன்னா மாவு கல்லுன்னு விற்கிது, அதை நீங்கள் தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு நீங்கள் மாவு கோலம் மாதிரி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு களையவும் களையாது, உங்களுக்கு கோல மாவுலாம் வீட்டுக்குள்ளேயும் வந்துட்டு உங்களுக்கு தரையெல்லாம் நர நரன்னு இருக்காது. அதனால் அவசியம் ஏதாவது ஒரு முறையில் இந்த கோலம் போட்டு நிலப்படி பூஜை பண்ணுங்கள். வரப்போகிற வரலட்சுமி நோம்புலேருந்து ஆரம்பிச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் வெள்ளிக்கிழமை மட்டுமாவது இந்த நிலப்படி பூஜை பண்ண பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.